ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? அந்த வாராங்க பாருங்க, என்னன்னு தெரியுதா? நீர்நாய். நீர்நாய் வந்து தண்ணியில் அவ்வளோ அழகாக நீந்துது பாருங்க. ஓடி வந்துட்டு தண்ணியில் குதிச்சாச்சு. எப்படி சூப்பராக எல்லாம் சேர்ந்து நீந்தி வருது பாருங்க. தண்ணியில் அவ்வளோ அருமையாக விளையாடிட்டு இருந்தாங்க எல்லாரும், பார்த்தீங்களா? அடுத்ததா நம்ம யாரை பார்க்க போகிறோம்? வாங்க பார்க்கலாம். ஆனா பாருங்க, கரடி. கரடி பொதுவாக எப்போ போனாலுமே தூங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரொம்பவே ஆக்டிவாக இருந்தது.
கரடிகள் பொதுவாகவே பார்வை திறன் வந்து ரொம்பவே குறைவு. ஆனால் அதுக்கு மோப்ப சக்தி வந்து ரொம்பவே கூடுதலாக இருக்கும். பொதுவாக நமக்கு தெரியும், கரடிகள் வந்து இரண்டு கால்களையும் வச்சு நிற்கிற திறன் கொண்டதாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.